இந்த சமூக தொடர்பான வல்லுநர்கள் சொன்னாங்க, ஏன் இதெல்லாம் எடுத்து செய்கிறீங்க, ஒரு வருஷம் ஓடும், அடுத்த வருஷம் ஒன்றுமே முடியாது. உதாரணத்துக்கு பல வகையான சேனல்ஸை பற்றி அவங்க எடுத்து கூறினாங்க, ஒரு பயத்தை கொடுத்தாங்க, அது உண்மை. ஆனால் இவைகளையெல்லாம் மீறி நாம் மக்கள் கொடுத்த ஒரு ஆதரவு அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஷேர் மாதிரி பண்ணோம். உங்களுக்கு தெரியும், பத்தாயிரம் ரூபாய் ஷேர் எல்லாமே ஒரு இரநூறுவா நூறுரூவா அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் கொடுத்த விதம். அந்த கொடுத்த விதத்தில் பார்த்தோம், மக்கள் ஏதோ நம்மிடமிருந்து விரும்புகின்றார்கள். இந்த சமூக தொடர்பு தமிழ் மொழியிலே ஒரு தொலைக்காட்சியாக வர வேண்டும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த ஒரு ஆதரவும் உடனிருப்பும் வந்து மாதா டிவிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உதவியாக இருந்தது, இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று வரை இந்த குழுமம், இந்த குடும்பம் தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு காரணம் எல்லா வகையிலுமே இத்தகைய நல்ல உள்ளங்கள் தான். மாதாவை நேசிக்கின்றவர்கள். மாதாவை நேசிக்கின்ற சொல்லும் பொழுது கிறிஸ்தவர்கள் மட்டும் கிடையாது, பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களும் அங்கே இருக்காங்க. நிறையா மாதா டிவிக்கு வந்து நாம் மாதாவின் புகழை வந்து உலகத்திற்கு பரப்பி மாதாவை போன்று நாம் மாறினாலா மாறினாவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை சரியாக இருக்கும். ஸ்லோகன் நமக்கு தெரியும், இறையாட்சி குடும்பத்திலேன்னு நாம் சொல்லியிருக்கோம். இறையாட்சி என்றால் என்ன? இறை வார்த்தை நமது மத்தியிலே செயலாக்கப்படுவது, அதுதான் குடும்பம் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவ குடும்பம் மட்டும் கிடையாது. யார் யார் இறைவனின் வார்த்தையை கேட்டு அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய மனசாட்சிக்கு பிரகாரம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான். அந்த வகையில் வந்து மாதா தொலைக்காட்சி செய்து வருகின்ற இக்காலகட்டத்திலே அது வந்து இந்த தொலைக்காட்சி ஒரு எதிர்நோக்கை தருகின்ற ஒரு கருவியாக இருக்குது. நிறைய வயதானவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் கூட. இப்போ நம்ம அனுப்புகிற இந்த ஒவ்வொரு நாள் இந்த குறும் செய்திகள் கூட நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இந்த ஒரு வார்த்தை எனக்கு டச்சிங்காக இருக்குது, எது வந்தாலும் அதை மட்டும் தான் அன்றைக்கி யோசிப்பேன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மாதா கட்சியில் தரப்படுகின்ற அத்தனை நிகழ்வுகளுமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு நிகழ்வு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. எல்லோருக்கும் தேவையானதை பல்சுவையாக தரப்படுகின்றது. எது நமக்கு தேவையோ, ஒரு ஹோட்டலில் போனோம்னா காஃபி குடிக்கிறோமோ, டீயோ, இட்லியா தோசையோ, பொங்கலோ வடையா, எது இருந்தாலும் நம்ம விருப்பம் சாப்பிட்றாப்புல. அந்த வகையில் நம்ம விசுவாசத்தை வளர்த்து கொள்வதற்கு, எதிர்நோக்கி கொண்டு வருவதற்கு வந்து madhatv இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் காலகட்டத்தில் வந்து. அதனால் எதிர்நோக்குக்கு இந்த madhatv நம்மை எடுத்து செல்லுகின்றார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது.